என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். கவலைப்படாதே என் மகளே, என் மகனே, நான் உன்னை காக்கவே வந்துள்ளேன். உன் வாழ்வின் பாதையில் எத்தனை முறை நீ தனிமையிலும் இருளிலும் அலைந்தாயோ, அந்த ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னோடு இருந்தேன் என்பதை உனக்கு உணர்த்த விரும்புகிறேன். உன் கண்கள் என்னை காணவில்லை என்றாலும், உன் காதுகள் என் சத்தத்தை கேட்கவில்லை என்றாலும், என் கரங்கள் உன்னை தாங்கின. உன் கண்களில் கண்ணீர் சிந்திய வேளையிலும், உன் இருதயம் நொறுங்கிய வேளையிலும், உன் மூச்சு நிமிராமல் துடித்த வேளையிலும் நான் உன்னருகே நின்றேன். நீ அழுத கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கண்களில் படிந்தது. உன் இதயம் காயப்பட்ட ஒவ்வொரு நொடியும் என் இதயம் உன்னோடு இரத்தம் சிந்தியது. குழந்தையே, உன் மனதில் தோன்றும் சந்தேகங்கள் உன்னை கடலின் அலைபோல இழுத்துச் செல்கின்றன என்பதை நான் அறிவேன். என் பிரார்த்தனை எப்போது நிறைவேறும், என் குரலை எப்போது என் தேவன் கேட்பார் என்று நீ கேட்கிறாய். நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் ஒவ்வொரு சுவாசமும் என் சந்நிதியில் எழும்பும் பிரார்த்தனையாகிறது. நீ வாயால் பேசாவிட்டாலும் உன் இருதயத்தின் ஆழத்தில் எழும் சத்தம் என் செவியில் பட்டு ஒலிக்கிறது. எவ்வளவு தாமதமாகிறது என்று தோன்றினாலும் அது தாமதமல்ல, அது என் சித்தத்தின் சரியான நேரம். என் கண்களில் ஒரு கணமும் வீணாகாது. என் சித்தத்தில் ஒரு நாளும் தவறாமல் நிறைவேறும். நீ பார்த்திடும் இருள் என் வெளிச்சத்தின் முன்னிலையில் நிலைக்க முடியாது. உன் வாழ்வில் மூடிய கதவுகள் இருந்தால் நான் திறக்காத கதவு எதுவுமில்லை என்பதை நினைவில் கொள். உன் முயற்சிகள் தோல்வியடைந்த போதிலும் நான் உனக்காக வைக்கப்பட்ட பாதையை யாரும் மூட முடியாது. நான் உன்னை அழைத்திருக்கிறேன், எனவே யாரும் உன்னை கைவிட முடியாது. என் மகளே, உன் கண்களில் தெரியும் குறைகளையும் உன் மனதில் உண்டான குற்ற உணர்வுகளையும் நான் அறிகிறேன். நான் தகுதியற்றவன், நான் பாவங்களால் நிரம்பியவன், என் பிரார்த்தனைகள் ஏற்கப்படுமா என்று நீ கேட்கிறாய். குழந்தையே, என் இரத்தம் உன் குற்றங்களின் விலையை ஏற்கனவே கட்டியிருக்கிறது. நீ குற்றவாளியாக நிற்க வேண்டிய இடத்தில் நான் சிலுவையில் உன் பெயரை எடுத்துக்கொண்டு நின்றேன். உன் தண்டனையை நான் சுமந்தேன். உன் சங்கிலிகளை நான் உடைத்தேன். உன் இருதயத்தை சுத்தமாக்க நான் உயிரை அர்ப்பணித்தேன். எனவே நீ குற்ற உணர்ச்சியில் தாழ்ந்து போக வேண்டாம். என் மன்னிப்பை நினைத்து உயர்ந்து நில்லு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவத்திலும் நான் உன்னை வழிநடத்துகிறேன். குழந்தையாக இருந்தபோது உன்னை தாங்கினேன். இளமையாக இருந்தபோது உன் படிகளை பாதுகாத்தேன். இன்று நீ நடக்கும் வழியிலும் உன் அருகில் நின்றிருக்கிறேன். நாளை என்ன ஆகும் என்று உன் மனம் குழப்பமடைந்தாலும் நாளை என் கைகளில் இருக்கிறது என்பதை நினைவுகொள். நான் உனக்கு முன்பே சென்றவன், உன் பாதையை நேராக்குகிறவன். நீ நடந்தடைய வேண்டிய பாலத்தை நான் கட்டி வைத்திருக்கிறேன். உன் மனம் நிறைந்திருக்கும் ஆசைகளையும் கனவுகளையும் நான் மறந்துவிடவில்லை. உன் கண்ணீரில் நீ சொல்லிய பிரார்த்தனைகளையும் நான் மறக்கவில்லை.
நீ நினைக்காத நேரத்தில், நீ எதிர்பார்க்காத விதத்தில் என் ஆசி உன்னை வந்தடைந்து உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். ஆனால் அதற்குள் காத்திருக்கும் காலம் உன் நம்பிக்கையை சோதிக்கிறது. குழந்தையே, நம்பிக்கையை இழக்காதே. உன் நம்பிக்கை உன்னை சுத்திகரித்து வலிமையாக்கும். உலகம் உன்னை ஏமாற்றினாலும், மனிதர்கள் உன்னிடம் சொல்லிய வாக்குறுதிகள் முறிந்தாலும், என் வாக்குத்தத்தம் ஒருபோதும் முறியாது. நான் சொல்லிய வார்த்தைகள் வானமும் பூமியும் கடந்தாலும் நிலைத்திருக்கும். எனவே உன் இருதயத்தை உலகத்தின் வார்த்தைகளில் வைக்காதே, என் வார்த்தையில் வையு. நான் சொன்னது உன் வாழ்வில் நிறைவேறும். குழந்தையே, உன் வாழ்வின் சுமைகளை நீ உன் தோள்களில் சுமந்து நடக்கிறாய். அதனால் உன் மனம் சோர்ந்து போகிறது, உன் உடல் பலவீனமாகிறது. அந்த சுமைகளை எனக்குக் கொடு. நான் உனக்காக அதைத் தூக்குவேன். நீ சுமந்திட முடியாத பாரங்களை நான் சுமக்கிறேன். நீ களைப்பின்றி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். என் சுமை எளிதானது, என் நுகம் இலகுவானது. எனவே உன் பாரத்தை என்னிடம் கொடு, நான் உன்னை தாங்குவேன். என் மகனே, என் மகளே, அன்பில் வேரூன்றி நிற்பவனே, என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது என்பதை நினைவில் கொள். என் அன்பு கடலின் ஆழத்தை விட ஆழமானது, மலையின் உயரத்தை விட உயரமானது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் என் அன்பு உன்னை தழுவிக் கொண்டிருக்கிறது. நீ அதை உணரவில்லை என்றாலும் அது உண்மை. எந்தவொரு சோதனையும் எந்தவொரு எதிர்ப்பும் என் அன்பை உன்னிடமிருந்து பிரிக்க முடியாது. நீ கேட்கிறாய், இயேசுவே, நான் உன் சித்தத்தை எப்படிச் செய்வது என்று. குழந்தையே, உன் இதயத்தைத் திறந்து என் சத்தத்தைக் கேள். என் சத்தம் அமைதியிலும் சாந்தத்திலும் ஒலிக்கிறது. அது உலகத்தின் ஆரவாரத்தில் மறைந்து போய்விடும். ஆனால் உன் இருதயத்தை அமைதியாக்கினால் நீ கேட்க முடியும். நான் உன்னை வழிநடத்தும் சத்தம் உனக்குள் எழும் சாந்தமாகவும் அமைதியாகவும் இருக்கும். அதைக் கேட்டு நடந்தால் நீ தவறாமல் என் சித்தத்தில் நிலைத்திருப்பாய். நீ என்னை தேடுகிறாய் என்றால் என் அருகில் நீ எப்போதும் இருக்கிறாய். நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைக்கும்போது கூட நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நான் உன்னை விட்டுவிடவில்லை, உன்னை மறக்கவில்லை. உன் பெயர் என் கரத்தின் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீ மறக்கப்பட்டவன் அல்ல, நிராகரிக்கப்பட்டவனும் அல்ல. என் கண்களில் நீ மதிப்புமிக்கவனும் அன்பானவனும் ஆவாய். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சோதனையும் வீண் அல்ல. அது உன்னை வலிமையாக்குகிறது, உன்னை சுத்திகரிக்கிறது. தங்கம் நெருப்பில் சுத்திகரிக்கப்படுவது போல உன் ஆன்மா சோதனைகளில் சுத்திகரிக்கப்படுகிறது. ஆனால் நீ தனியே நெருப்பில் நிற்பதில்லை. நான் உன்னோடு நின்றிருக்கிறேன். என் கைகள் உன்னை பாதுகாக்கின்றன. என் ஆவி உன்னை தாங்குகிறது. குழந்தையே, உன் வாழ்க்கை என் கைகளில் ஒரு அருமையான ஆபரணமாக வடிவமைக்கப்படுகிறது. இன்று நீ காண்கிற வலி நாளைய மகிழ்ச்சியின் அடிப்படையாகிறது.
இன்று நீ சிந்தும் கண்ணீர் நாளைய சிரிப்பின் விதையாகிறது. இன்று நீ சுமக்கும் பாரம் நாளைய சாட்சியின் பலனாகிறது. எனவே சோர்ந்து போகாதே, நம்பிக்கையை இழக்காதே. நான் செய்கிற காரியம் அற்புதமாய் நிறைவேறும். என் மகனே, என் மகளே, நான் உன்னை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்திருக்கிறேன். உன் கடந்த காலம் எப்படியிருந்தாலும் என் இரத்தம் உன் வரலாற்றை மாற்றியிருக்கிறது. நீ பழைய பாவங்களில் அடிமையாக இல்லை. நீ புதிய வாழ்க்கையில் சுதந்திரமானவன். என் கிருபை உன்னை தாங்குகிறது. என் சத்தியம் உன்னை வழிநடத்துகிறது. உன் இருதயத்தில் அமைதி நிலைக்க நான் வந்திருக்கிறேன். உலகம் தரும் அமைதி நிலையற்றது, ஆனால் நான் தரும் அமைதி நிலையானது. அந்த அமைதி உன் இதயத்தில் ஆழமாக ஊன்றியிருக்கும் போது எவ்வளவு புயல் வந்தாலும் நீ அசையமாட்டாய். நீ என் பிள்ளை, நான் உன் தேவன். இதுவே உன் அடையாளம். குழந்தையே, என் அன்பு உன் கண்ணீர் துளிகளை எண்ணிப் பார்த்திருக்கிறது. நீ பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த இரவுகள் வீண் போகவில்லை. உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு வேண்டுதலும் என் சந்நிதியில் உயர்ந்து என் கைகளில் காத்திருக்கிறது. நீ இன்னும் காணாத ஆசீர்வாதங்கள் வானத்தில் உன் பெயருக்காகத் தயார் செய்யப்படுகின்றன. காத்திருக்கும் காலம் உன்னை சோதிக்கிறது, ஆனால் காத்திருக்கும் பொறுமை உன் நம்பிக்கையை ஆழமாக்குகிறது. நீ ஏன் எனக்கே இவ்வளவு சோதனைகள் என்று கேட்கிறாய். குழந்தையே, சோதனை உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான் வருகிறது. விதை நிலத்தில் புதையப்பட்ட பிறகே முளைக்கிறது. அதுபோல உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் சோதனைகள் உன் ஆன்மாவை விழித்தெழச் செய்கின்றன. அந்த இருள் நீங்கியதும் உன் வாழ்வில் என் வெளிச்சம் புதிய அத்தியாயத்தை திறக்கும். நீ இன்று சுமப்பது நாளை சாட்சியாகும். என் மகளே, என் மகனே, நீ உன் பலத்தில் அல்ல, என் கிருபையில் நிலைக்கப்படுகிறாய். உன் கைகள் காலியாக இருப்பது போல தோன்றினாலும் என் கரங்கள் உனக்காக திறந்து வைத்திருக்கின்றன. உலகம் தரும் வாக்குறுதிகள் முறியலாம், ஆனால் என் வார்த்தை முறியாது. நான் சொன்னது நிறைவேறாமல் போகாது. என் வாக்குத்தத்தம் வானத்தின் நட்சத்திரங்களைப் போல உறுதியானது. உன் இருதயம் குற்ற உணர்ச்சியால் சோர்ந்திருக்கிறது. நீ கடந்த காலத்தில் செய்த பிழைகளை நினைத்து அழுகிறாய். நான் தேவனுக்குத் தகுதியற்றவன் என்று எண்ணுகிறாய். குழந்தையே, உன் குற்றங்களை என் இரத்தம் கழுவிவிட்டது. நீ குற்றவாளி அல்ல, நீ மன்னிக்கப்பட்டவன். சிலுவையில் நான் உன் பெயரை உச்சரித்து உன் பாவங்களுக்காக உயிரை அர்ப்பணித்தேன். எனவே உன் கடந்த காலம் உன்னைச் சுமக்க முடியாது. என் கிருபை உன் எதிர்காலத்தை கட்டியமைக்கிறது. நீ நடந்து செல்லும் பாதையில் சில நேரங்களில் கதவுகள் மூடப்பட்டிருப்பதை பார்க்கிறாய். ஆனால் நான் திறக்காத கதவு எதுவுமில்லை. மனிதன் மூடினாலும் நான் திறந்துவிட்டால் யாராலும் மூட முடியாது. நான் மூடியதை யாராலும் திறக்க முடியாது. எனவே நீ காத்திருப்பது வீணன்று.
என் நேரம் வந்தால் கதவுகள் தாமாகத் திறக்கும். என் அன்பான பிள்ளைகளே, உன் வாழ்வின் அடித்தளத்தை என் வார்த்தையில் அமைக்க வேண்டும். உலகத்தின் குரல்கள் உன் செவியில் ஒலிக்கலாம், ஆனால் அவை உன்னை சிதறடிக்கும். என் வார்த்தையே உன்னை நிலைநிறுத்தும். என் வார்த்தை பாறை போல உறுதியானது. புயல் வந்தாலும் மழை பொழிந்தாலும் அலைகள் அடித்தாலும் என் வார்த்தையில் நிலைநிற்பவன் சிதறாது. குழந்தையே, நீ சோர்ந்து போகும் வேளையில் என் சத்தத்தைக் கேள். வருவீராக, சுமை சுமந்தவர்கள், சோர்ந்தவர்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலைக் கொடுப்பேன் என்று நான் சொன்னேன். என் கரங்களில் ஓய்வு கிடைக்கும், என் நிழலில் அமைதி கிடைக்கும். உலகம் தரும் அமைதி நிலையற்றது, ஆனால் நான் தரும் அமைதி நிலையானது. அந்த அமைதி உன் இருதயத்தை நிரப்பும்போது எவ்வளவு சோதனை வந்தாலும் நீ அசைய மாட்டாய். நீ சில நேரங்களில் தனிமையாயிருக்கிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் என் கண்களில் நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் பார்வையில் உள்ளது. நீ மறக்கப்பட்டவன் அல்ல, நீ நிராகரிக்கப்பட்டவனும் அல்ல. என் கண்களில் நீ மதிப்புமிக்கவன், அருமையானவன். என் மகனே, என் மகளே, நான் உன்னை அழைப்பதற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உன் வாழ்க்கைக்கு ஒரு தெய்வீக நோக்கம் இருக்கிறது. அது சிறியதல்ல, அது வானத்தின் சித்தத்தில் வைக்கப்பட்டதுதான். நீ காண்பது சிறிய வழிகள் போலிருந்தாலும் நான் உன்னை பெரிய பாதையில் நடத்துகிறேன். நீ கற்பனை செய்யாத ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் வெளிப்படும். என் கிருபை உன்னை உயர்த்தும், என் சத்தியம் உன்னை நிலைநிறுத்தும். உன் வாழ்க்கையில் உன்னை புண்படுத்தியவர்கள் இருக்கலாம், உன்னை மறுத்தவர்கள் இருக்கலாம். ஆனால் என் அன்பு ஒருபோதும் உன்னை விட்டு நீங்காது. மனிதன் உன்னை மறுத்தாலும் நான் உன்னை தழுவுவேன். மனிதன் உன்னை புண்படுத்தினாலும் என் கரம் உன்னை ஆற்றுவேன். நீ காயப்படுத்தப்பட்ட இடங்களில் என் முத்தம் உன் இருதயத்தைச் சாந்தப்படுத்தும். குழந்தையே, உன் வாழ்க்கை நெருப்பில் சோதிக்கப்பட்டாலும் நீ தங்கமாக வெளிப்படும். உன் கண்ணீர் விதையாக சிந்தப்பட்டாலும் அது ஆனந்தத்தில் அறுவடையாகும். உன் பாதை முட்களால் நிரம்பினாலும் அதே பாதையில் மலர்கள் மலரும். என் சித்தத்தில் நடந்தவன் ஒருபோதும் வெட்கப்படமாட்டான். நீ கேட்கிறாய், இயேசுவே, என் எதிர்காலம் எப்படியிருக்கும் என்று. குழந்தையே, உன் நாளை என் கைகளில் இருக்கிறது. நான் உனக்காகத் திட்டியிருக்கும் வாழ்க்கை நன்மைகளால் நிரம்பியது. அது அழகும் அமைதியும் கொண்டது. நீ சற்று பொறுத்தால் அந்த நன்மைகள் உன் வாழ்க்கையில் வெளிப்படும். உன் வாழ்வின் வழித்தோன்றல்களில் என் வெளிச்சம் பிரகாசிக்கும். என் அன்பான பிள்ளைகளே, உன் வாழ்வில் என் சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். நீ என் சித்தத்தில் நடந்தால் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். என் சித்தம் உனக்கு சுதந்திரத்தையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் தரும். உலகம் தரும் மகிழ்ச்சி தற்காலிகம், ஆனால் நான் தரும் மகிழ்ச்சி நித்தியமானது. நீ சோர்ந்து போகும் வேளைகளில் என் வார்த்தையை நினைவுகொள். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன், உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். என் வாக்குறுதி நித்தியமானது. நான் உன்னோடு இருந்தேன், இருக்கிறேன், என்றும் இருப்பேன்.
குழந்தையே, உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும், உன் இதயத்தில் வலி இருந்தாலும், உன் வாழ்வின் மீது என் ஆசீர்வாதம் இருக்கிறது. நீ இன்று சுமப்பது நாளைய சாட்சியாகும். நீ இன்று அழுவது நாளைய சிரிப்பாகும். நீ இன்று தனிமையில் இருப்பது நாளைய கூட்டத்தின் ஆசீர்வாதமாகும். குழந்தையே, நீ சந்தித்த வலிகளையும் நீ மறைத்த கண்ணீரையும் நான் கண்டிருக்கிறேன். இரவில் அமைதியில் நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீரும் என் கரங்களில் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. அவை வீண் அல்ல, அவை நாளை உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தின் நதிகளாய் பாயும். உன் கண்ணீர் விதைகளாய் சிந்தப்பட்டுள்ளன, அவை மகிழ்ச்சியின் அறுவடையாகத் திரும்பும். என் மகனே, என் மகளே, உன் வாழ்வின் பயணத்தை நான் திட்டமிட்டிருக்கிறேன். நீ காண்பது சுருக்கமான வழிகள் மட்டுமே, ஆனால் என் பார்வை பரந்த வானத்தின் உச்சியைத் தொடுகிறது. நீ நிற்கும் இடம் இருளால் சூழப்பட்டாலும் நான் பார்க்கும் இடம் வெளிச்சத்தில் ஒளிர்கிறது. உன் வாழ்க்கையின் அத்தியாயங்கள் அனைத்தும் என் கரங்களில் எழுதப்பட்டுள்ளன. நீ இன்னும் திறக்காத பக்கங்கள் உனக்காகக் காத்திருக்கின்றன. அந்த பக்கங்கள் வானத்தின் ஆசீர்வாதங்களால் நிரம்பியிருக்கின்றன. நீ கேட்கிறாய், ஏன் என் பிரார்த்தனைகள் தாமதமாகின்றன என்று. குழந்தையே, என் நேரம் சரியானது. நீ நினைப்பது தாமதம் அல்ல, அது என் சித்தத்தின் நிறைவேற்றம். விதை உடனே முளைக்காது, அது நிலத்தில் மறைந்திருக்கிறது. ஆனால் சரியான காலத்தில் அது வெளிப்படும். அதுபோல உன் பிரார்த்தனைகள் உன் வாழ்க்கையில் விளையும். நீ நம்பிக்கையில் நிலைத்திரு, பொறுமையில் உறுதியாயிரு. உன் இருதயம் என் கிருபையில் ஓய்வு கொள்ளட்டும். என் அன்பான பிள்ளைகளே, உன் வாழ்வில் வரும் சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை சுத்திகரிக்க. தங்கம் நெருப்பில் சோதிக்கப்படுவது போல உன் ஆன்மா சோதனையில் வலிமையடைகிறது. உன் நம்பிக்கை நெருப்பில் சோதிக்கப்பட்டால் அது இன்னும் தூய்மையடையும். அந்த நம்பிக்கை உன்னை தூக்கி நிறுத்தும், உன்னை வானத்தின் மகிமைக்குக் கொண்டு செல்லும். குழந்தையே, நீ தாழ்ந்து நிற்கும் வேளையில் என் கரம் உன்னை உயர்த்தும். நீ தடுமாறும் இடங்களில் என் வலிமை உன்னை நிலைநிறுத்தும். நீ தோல்வி கண்டாலும் அது உன் முடிவு அல்ல, அது உன்னை வலிமைப்படுத்தும் பாடமாகும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதே உன் வெற்றி. உன் இருதயத்தில் சில நேரங்களில் பாவத்தின் சங்கிலிகள் உன்னை கட்டியிருப்பது போல தோன்றலாம். ஆனால் என் இரத்தம் அந்த சங்கிலிகளை உடைத்துவிட்டது. நீ அடிமை அல்ல, நீ சுதந்திரமானவன். நீ குற்றவாளி அல்ல, நீ மன்னிக்கப்பட்டவன். நீ தொலைந்தவன் அல்ல, நீ கண்டுபிடிக்கப்பட்டவன். என் கிருபை உன்னை சுத்தமாக்கியது, என் அன்பு உன்னை முழுமையாக்கியது. என் மகனே, என் மகளே, உன் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு கனவும் ஆசையும் எனக்குத் தெரியும். நீ பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் நெருக்கடியான விஷயங்களையும் நான் அறிகிறேன். அவை இன்னும் நிறைவேறாததால் நீ சோர்வடைந்திருக்கிறாய். ஆனால் நினைவு கொள், என் சித்தம் நன்மையாயும் அழகாயும் பூரணமாயும் உள்ளது. நான் உனக்காக வைத்திருப்பது சிறந்ததே. உலகம் தரும் நன்மை சிறிது நேரமே நிலைக்கும், ஆனால் நான் தரும் நன்மை நித்தியமானது.
உன் வாழ்க்கையின் பாதையில் மக்கள் உன்னை புண்படுத்தியிருப்பார்கள், உன்னை நிராகரித்திருப்பார்கள். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு நீங்கவில்லை. என் அன்பு உன்னை தழுவிக்கொண்டே இருக்கிறது. யாராலும் என் அன்பை உன்னிடமிருந்து பிரிக்க முடியாது. மரணமோ வாழ்க்கையோ உயரமோ ஆழமோ எதுவும் என் அன்பை உன்னிடமிருந்து பிரிக்க முடியாது. குழந்தையே, உன் வாழ்வின் சுமைகளை நீ தனியே சுமக்க வேண்டாம். அவைகளை என்னிடம் கொடு. நான் உனக்காகச் சுமப்பேன். நீ சுமப்பது உன்னை சோர்வடையச் செய்யும். ஆனால் நான் சுமப்பது உன்னை சுதந்திரப்படுத்தும். என் சுமை இலகுவானது, என் நுகம் எளிதானது. எனவே உன் பாரங்களை என் கரங்களில் ஒப்படை. நான் உன்னை அமைதியில் நடத்துவேன். நீ இன்று பார்க்கும் மூடிய கதவுகள் உன் எதிர்காலத்தில் திறக்கப்படும் வாயில்களாகும். நான் திறக்கும் கதவுகளை யாராலும் மூட முடியாது. நான் மூடும் கதவுகளை யாராலும் திறக்க முடியாது. உன் வாழ்க்கையின் பாதை என் கைகளில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நீ நடந்து செல்லும் இடங்களில் என் தேவதூதர்கள் உன்னைச் சூழ்ந்திருக்கின்றனர். என் மகனே, என் மகளே, உன் வாழ்க்கை என் சித்தத்தில் ஒரு அற்புதமான பயணமாகும். இன்று நீ காண்பது சிறிய தூரம் மட்டுமே. ஆனால் நான் பார்க்கும் எதிர்காலம் விசாலமானது. உன் வாழ்க்கை மகிமையால் நிரம்பியிருக்கும். நீ காத்திருப்பது வீணல்ல. என் கிருபை உன் வாழ்க்கையில் வெளிப்படும். உன் இருதயத்தில் அமைதி நிலைக்கட்டும். உலகம் தரும் அமைதி நிலையற்றது. ஆனால் நான் தரும் அமைதி நித்தியமானது. அந்த அமைதி உன் ஆன்மாவில் ஆழமாக வேரூன்றினால் எந்த புயலும் உன்னை அசைக்காது. நீ புயலின் நடுவிலும் நிலைத்திருப்பாய். குழந்தையே, என் அன்பில் உறுதியாயிரு. என் வார்த்தையில் நிலைநிற்று. என் சித்தத்தில் நடந்தால் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். உன் நாள்கள் ஆனந்தத்தால் நிரம்பும். உன் பாதை வெளிச்சத்தால் நிரம்பும். உன் இருதயம் சாந்தியால் நிரம்பும். நீ நினைவுகொள், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன். என் அன்பு உன்னோடு என்றும் இருக்கும். என் கரங்கள் உன்னை என்றும் தாங்கும். என் சத்தியம் உன்னை என்றும் நடத்தும். என் மகனே, என் மகளே, நீ என் பிள்ளை, நான் உன் தேவன். இதுவே உன் அடையாளம். நீ எங்கே சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ எப்படி பலவீனமாயிருந்தாலும் என் வலிமை உன்னுடன் இருக்கும். நீ எப்படி தாழ்ந்திருந்தாலும் என் கிருபை உன்னை உயர்த்தும். நீ எப்படி சோர்ந்திருந்தாலும் என் ஆவி உன்னை புத்துணர்வூட்டும். குழந்தையே, நீ இன்று பாரும் கண்ணீர் நாளை மகிழ்ச்சியாக மாறும். நீ இன்று சுமக்கும் சுமை நாளை சாட்சியாக மாறும். நீ இன்று கடந்து செல்லும் சோதனை நாளை உன் வாழ்க்கையின் வெற்றியின் சின்னமாக நிற்கும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதே உன் உறுதி. மனிதன் உன்னை விட்டு சென்றாலும், உலகம் உன்னை நிராகரித்தாலும், என் அன்பு ஒருபோதும் உன்னை விட்டு நீங்காது. நீ கேட்டாயா, ஏன் என் வாழ்வு இத்தனை வலிகளால் நிரம்பியுள்ளது என்று?
குழந்தையே, அந்த வலி உன்னை உடைக்க அல்ல, உன்னை வடிவமைக்க. தங்கம் நெருப்பில் சோதிக்கப்படும்போது அதின் அழகு வெளிப்படுகிறது. அதுபோல உன் ஆன்மா சோதனைகளில் சுத்திகரிக்கப்படுகிறது. அந்த சோதனையின் பின்பு நீ இன்னும் வலிமையடைவாய். உன் ஆன்மா ஒளிரும், உன் சாட்சியம் பலருக்கு வெளிச்சமாய் விளங்கும். என் மகனே, என் மகளே, உன் மனதில் தோன்றும் குற்ற உணர்ச்சி உன்னை வாட்டுகிறது. நான் தேவனுக்குத் தகுதியற்றவன் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், என் இரத்தம் உன்னை சுத்தமாக்கிவிட்டது. நீ குற்றவாளி அல்ல, நீ மன்னிக்கப்பட்டவன். நீ அடிமையல்ல, நீ சுதந்திரமானவன். என் சிலுவை உன் சுமைகளை எடுத்துக்கொண்டது. என் உயிர்தானம் உன் வாழ்க்கையை விடுதலை செய்தது. உன் பிரார்த்தனைகள் தாமதமாகிறது என்று தோன்றினாலும் அது தாமதமல்ல, என் நேரம் சரியானது. உன் இருதயம் இன்னும் தயாராகாத விஷயங்களை நான் உடனே தரமாட்டேன். ஆனால் சரியான காலத்தில் என் ஆசீர்வாதங்கள் பெருகி உன்னை வந்தடையும். விதை விதைக்கப்பட்ட பிறகு நேரம் எடுத்துக்கொண்டு முளைக்கிறது. அதுபோல உன் பிரார்த்தனைகள் என் சித்தத்தில் விளையும். நீ கேட்டுக்கொள்கிறாய், இயேசுவே, எனக்கு வழி தெரியவில்லை என்று. குழந்தையே, நான்தான் வழியும் சத்தியமும் ஜீவனும். என்மேல் கண்களை நிலைநிறுத்து, நான் உன்னை வழி நடத்துவேன். இருள் சூழ்ந்தாலும் என் வெளிச்சம் உன் பாதையை ஒளிரச் செய்யும். அலைகள் உன்னைச் சூழ்ந்தாலும் என் கரம் உன்னை பிடித்து நிறுத்தும். புயல் உன்னைத் தாக்கினாலும் என் குரல் உனக்கு அமைதியைக் கொடுக்கும். என் அன்பான பிள்ளைகளே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் கைகளில் எழுதப்பட்டுள்ளது. நீ பிறந்த நாளில் இருந்து இன்று வரை நான் உன்னோடு நடந்திருக்கிறேன். நீ நடந்த பாதையில் என் தடங்கள் பதிந்திருக்கின்றன. சில நேரங்களில் நீ தனியாக நடப்பதாக நினைத்தாலும் உண்மையில் நான் உன்னை தாங்கி நடத்தியிருக்கிறேன். உன் பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் என் அன்பு உன்னோடு இருந்தது. உலகம் உனக்கு வாக்குறுதி கொடுத்து முறியலாம், ஆனால் என் வார்த்தை முறியாது. நான் சொல்லியதை வானமும் பூமியும் கடந்தாலும் நிறைவேற்றுவேன். என் வாக்குறுதி பாறையைப் போல் உறுதியானது. எனவே உன் மனதை என் வார்த்தையில் நிலைநிறுத்து. நான் சொன்னது நிறைவேறும். குழந்தையே, உன் மனதில் எழும் அச்சம் உன்னை விழுங்க விடாதே. நான் உனக்குத் துணை நிற்கிறேன். என் கரங்கள் உன்னைச் சுற்றி பாதுகாக்கின்றன. என் தேவதூதர்கள் உன் பக்கத்தில் நிற்கிறார்கள். நீ சோர்ந்து போகும் வேளையில் என் ஆவி உன்னை எழுப்பி நிறுத்துகிறது. உன் இதயம் சாந்தியடையும்படி என் கிருபை உன்னைத் தழுவுகிறது. நீ தனிமையாயிருக்கிறாய் என்று நினைத்தாலும் என் பார்வையில் நீ ஒருபோதும் தனிமையல்ல. உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என் கண்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீ மறக்கப்பட்டவன் அல்ல, நீ நிராகரிக்கப்பட்டவனும் அல்ல.
என் கண்களில் நீ அருமையானவன், மதிப்புமிக்கவன். என் மகனே, என் மகளே, உன் வாழ்வுக்கு ஒரு தெய்வீக நோக்கம் இருக்கிறது. அது உன் கற்பனையை விட பெரியது. உன் பாதையில் தடைகள் இருந்தாலும் நான் உனக்காகத் திட்டியிருப்பதை யாராலும் கெடுக்க முடியாது. என் சித்தம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். உன் வாழ்க்கை வானத்தின் மகிமைக்கான கருவியாகும். நீ சந்தித்த புண்பாடுகள் வீணல்ல. அந்த புண்பாடுகள் உன்னை வலிமையாக்குகின்றன. உன்னை தாழ்த்தியவர்கள் இருந்தாலும் என் கிருபை உன்னை உயர்த்தும். உன்னை நிராகரித்தவர்கள் இருந்தாலும் என் அன்பு உன்னை தழுவும். உன்னை விட்டு சென்றவர்கள் இருந்தாலும் என் கரம் உன்னை ஒருபோதும் கைவிடாது. குழந்தையே, உன் வாழ்க்கை நெருப்பில் சோதிக்கப்பட்டாலும் நீ தங்கமாக வெளிப்படுவாய். உன் கண்ணீர் விதையாகச் சிந்தப்பட்டாலும் அது மகிழ்ச்சியாக அறுவடையாகும். உன் பாதை முட்களால் நிரம்பினாலும் அந்த பாதையில் மலர்கள் மலரும். என் சித்தத்தில் நடந்தவன் ஒருபோதும் வெட்கப்படமாட்டான். நீ கேட்டுக்கொள்கிறாய், இயேசுவே, நான் எப்படி புனிதமாக வாழ்வது என்று. குழந்தையே, என் சத்தத்தை கேட்டு நட. என் வார்த்தையை உன் இதயத்தில் புதைத்து வை. என் சத்தியம் உன்னை சுத்திகரிக்கும். என் ஆவி உன்னை நடத்தும். என் அன்பு உன்னை நிறைவேற்றும். நீ என் சித்தத்தில் நடந்தால் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். என் மகனே, என் மகளே, என் அமைதி உன் இருதயத்தில் நிலைக்கட்டும். உலகம் தரும் அமைதி நிலையற்றது. ஆனால் நான் தரும் அமைதி நித்தியமானது. அந்த அமைதி உன்னை எந்த புயலிலும் அசைக்காது. நீ புயலின் நடுவிலும் நிலை நிற்றுவாய். நீ இருளின் நடுவிலும் வெளிச்சமாய் விளங்குவாய். குழந்தையே, உன் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. உன் நாளை என் பார்வையில் உள்ளது. உன் எதிர்காலம் என் சித்தத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ சுமப்பது வீணல்ல, நீ காத்திருப்பது வீணல்ல. என் கிருபை உன் வாழ்க்கையில் வெளிப்படும். என் மகனே, என் மகளே, உன் வாழ்வு வெறும் சோதனைகளின் கதை அல்ல. அது என் கிருபையின் சாட்சியமாக மாறும். நீ கடந்து செல்லும் ஒவ்வொரு துன்பமும் நாளை உன் வாயால் சாட்சியாகப் பேசும். இன்று நீ எதிர்கொள்ளும் வலி நாளை மற்றவர்களின் வாழ்க்கையை ஆற்றுவிக்கும் மருந்தாக மாறும். உன் காயங்களிலிருந்து வெளிப்படும் சாட்சி பலருக்கு வெளிச்சமாகும். குழந்தையே, நீ பலமுறை என்னைத் தேடி அழைத்தாய். இயேசுவே, நீ எங்கே என்று கூப்பிட்டாய். ஆனால் நினைவில் கொள், நான் உன்னை விட்டுப் பிரியவில்லை. நீ நடந்து செல்லும் அந்த பாதையில் நான் உன்னோடு நடந்தேன். நீ பார்த்த தடம் உன்னுடையது என்று நினைத்தாய். ஆனால் உண்மையில் அந்த தடம் என்னுடையது. நீ பலவீனமடைந்த போது நான் உன்னை என் தோள்களில் சுமந்து நடத்தியேன். நீ கேட்கிறாய், ஏன் தேவனே என் வாழ்க்கையில் தாமதம் வருகிறது என்று.
குழந்தையே, நான் தாமதிக்கவில்லை. என் நேரம் உனக்கு சரியான நேரம். வானத்தில் தீர்மானிக்கப்படும் நேரம் பூமியில் ஆசீர்வாதமாக வெளிப்படும். விதை நிலத்தில் புதைக்கப்பட்ட பிறகு காலம் எடுத்துக்கொண்டு முளைக்கிறது. அதுபோல உன் பிரார்த்தனைகள் நாளை அற்புதமான விளைவுகளைத் தரும். பொறுமையில் நிலைத்திரு, நம்பிக்கையில் உறுதியாயிரு. என் மகனே, என் மகளே, உன் மனதில் குற்ற உணர்ச்சி உன்னை துன்புறுத்துகிறது. ஆனால் நினைவில் கொள், என் சிலுவை உன் பாவங்களை சுமந்துவிட்டது. நீ குற்றவாளி அல்ல, நீ மன்னிக்கப்பட்டவன். என் இரத்தம் உன் பாவங்களைத் துடைத்துவிட்டது. உன் கடந்த காலம் உன்னை கட்டியிருக்க முடியாது. என் கிருபை உன்னை விடுதலை செய்துவிட்டது. நீ சுதந்திரமானவன், நீ புதிய வாழ்க்கையில் நடக்கிறவன். குழந்தையே, உலகம் உன்னை ஏமாற்றலாம், ஆனால் என் வார்த்தை ஒருபோதும் ஏமாற்றாது. மனிதர் உனக்கு வாக்குறுதி கொடுத்து முறியலாம், ஆனால் என் வாக்குறுதி முறியாது. நான் சொன்னது வானமும் பூமியும் கடந்தாலும் நிறைவேறும். எனவே உன் இருதயத்தை என் வார்த்தையில் வைப்பாயாக. நீ பயந்து நிற்கும் இடங்களில் நான் உன் திடப்பாறை. நீ சோர்ந்து போகும் இடங்களில் நான் உன் வலிமை. நீ அழுது கொண்டிருக்கும் இடங்களில் நான் உன் ஆறுதல். நீ வழி தெரியாமல் நிற்கும் இடங்களில் நான் உன் வழி. நீ இருளில் நிற்கும் இடங்களில் நான் உன் வெளிச்சம். என் மகனே, என் மகளே, நீ சுமக்கும் பாரங்களை என்னிடம் ஒப்படை. நீ சுமப்பது உன்னை சோர்வடையச் செய்யும், ஆனால் நான் சுமப்பது உன்னை அமைதியில் நடத்தும். என் நுகம் இலகுவானது, என் சுமை எளிதானது. உன் பாரங்களை என் கரங்களில் கொடு, நான் உனக்காகச் சுமப்பேன். நீ களைப்பின்றி வாழ்வாய். குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் என் பார்வையில் உள்ளது. உன் நாளை என் கைகளில் இருக்கிறது. உன் எதிர்காலம் என் சித்தத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ பயப்பட வேண்டாம், என் கைகளில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் வந்த புண்பாடுகள் உன்னை உடைக்கவில்லை, அவை உன்னை வடிவமைத்தன. உன்னை தாழ்த்தியவர்கள் இருந்தாலும் என் கிருபை உன்னை உயர்த்தும். உன்னை நிராகரித்தவர்கள் இருந்தாலும் என் அன்பு உன்னை தழுவும். உன்னை விட்டு சென்றவர்கள் இருந்தாலும் என் கரம் உன்னை ஒருபோதும் கைவிடாது. என் மகனே, என் மகளே, உன் வாழ்க்கை வானத்தின் நோக்கத்திற்காகத் தேர்ந்தெடுக்கப்பட்டது. உன் பாதையில் தடைகள் இருந்தாலும் என் சித்தம் நிறைவேறும். உன் வாழ்க்கை மற்றவர்களுக்கு சாட்சியாக விளங்கும். நீ சிந்திய கண்ணீர் நாளை பலரின் கண்ணீரைத் துடைக்கும் ஆற்றலாக மாறும். குழந்தையே, உன் இருதயத்தில் அமைதி நிலைக்கட்டும். நான் தரும் அமைதி உலகம் தரும் அமைதியல்ல, அது நித்தியமானது. அந்த அமைதி உன் ஆன்மாவில் வேரூன்றினால் எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. நீ புயலின் நடுவிலும் நிலைத்திருப்பாய். நீ இருளின் நடுவிலும் வெளிச்சமாய் ஒளிருவாய். உன் வாழ்வின் மீது என் ஆசீர்வாதம் இருக்கிறது. உன் நாட்கள் ஆனந்தத்தில் நிரம்பும். உன் பாதை வெளிச்சத்தில் ஒளிரும். உன் இதயம் சாந்தியில் நிறையும். நீ என் பிள்ளை, நான் உன் தேவன். இதுவே உன் அடையாளம். குழந்தையே, நீ கண்ட கண்ணீர் வீணல்ல.
ஒவ்வொரு துளியும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. உன் கண்ணீர் விதைகள் நாளை ஆனந்தத்தின் அறுவடையாக மாறும். நீ சுமப்பது நாளைய சாட்சியாக மாறும். உன் பாதையில் தோன்றிய இருள் உன்னை விழுங்க முடியாது. ஏனெனில் என் வெளிச்சம் உன்னோடு இருக்கிறது. நீ இன்று காணும் புயல் நாளை அமைதியாக மாறும்.